Hi friends, welcome to my channel Krisha's Kitchen Recipe. இன்றைக்கி நாம் தேங்காய் தக்காளி வெங்காயம்லாம் இல்லாமல் கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு டக்குன்னு ஒரு சட்னி ரெசிபி பார்க்க போகிறோம். இது இட்லி தோசைக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் 2 காஷ்மீரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட காஷ்மீரி மிளகாய் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் வரமிளகாய் கூட சேர்த்துக்கலாம். அடுத்து 3 பல் அளவு பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே இந்த எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை குறைவான தீயிலேயே வச்சுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவு வதங்கினதுக்கப்புறமா அடுத்து இதில் அரை கப் போல் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. நான் யூஸ் பண்ணியிருக்க கப்போட அளவு பார்த்திங்கன்னா 125 ml. அந்த அளவில் வீட்டில் இருக்க ஏதாவது கப்பு இல்லைனா டம்ளரில் பொட்டுக்கடலையை அளவாக எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை சேர்த்ததுக்கப்புறமா இதையும் ஒரு நிமிஷம் போல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் போல் ஆயிருக்கு, நல்லா வறுப்பட்டு வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுடுங்க. அடுத்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்த மிளகாய், பூண்டு, பொட்டுக்கடலை இதெல்லாம் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூடவே சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. புளியை அப்படியே வந்து சேர்த்தோம் அப்படின்னா அரைப்படும் போது சரியாக அரைப்படாது. அதனால் கொஞ்சமாக நான் சுடுதண்ணியில் வந்து ஊற வச்சு அப்படியே வந்து சேர்த்துருக்கேன். இப்போது இதையெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இப்போ நம்ம சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இதில் முக்கியமான பொருள்னு பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை தான். பொட்டுக்கடலை சேர்த்து பண்ணும்போது சட்னி ரொம்ப திக்காக இருக்கும். அதனால் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் மிக்ஸி ஜாரியே லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியே வந்து சேர்த்துட்டேன். அடுத்து இந்த சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். பேனில் 1 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் அரை டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் 1 டீஸ்பூன் போல் உளுந்து, கூடவே ஒரு வரமிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா செவந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே சட்னியில் சேர்த்துடலாம். சட்னியில் தாளிப்பு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி சட்னி கெட்டியாக தான் வந்து பண்ணியிருக்கேன். நீங்கள் இதில் இன்னும் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சட்னி பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது, 10 நிமிஷமே அதிகம்தான். இட்லி தோசைக்கெலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வீட்டில் ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.